யாழ்ப்பாணம் காரைநகர் புதுரோடை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, Australia, சிட்னி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் செல்வரத்னம் அவர்கள் 12/3/2025 புதன்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான ராமலிங்கம் சிவபாக்கியம் தம்பதியினரின் அன்பு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ஈஸ்வரன், டாக்டர் அஜந்தா ஆகியோரது அன்பு தந்தையும், கிருஷ்ண ஜெயந்தி, டாக்டர் ரகுபரன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், ரஷ்மி பிரதா, கார்த்திகேயன், ஸ்ரீபூர்ணா, துவாரகா, கீர்த்திகன் ஆகியோரின் ஆருயிர் பேரனும், காலம் சென்றவர்களான நேசம்மா, ராசையா மற்றும் சரஸ்வதி, நடராசா, பாக்கியம், ராணியம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.